ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோதுமை மாவு வச்சு சமோசா செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து சமோசா உள்ள வந்து வைக்கிற அந்த மசாலா, முட்டை மசாலா செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டோம், எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெயில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வதங்கிட்டு அதுக்கு கொஞ்சம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துட்டோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்ன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். கார்னும் பட்டாணியும் வேக வச்சு எடுத்துருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி முட்டை அவிச்சு எடுத்து வச்சாச்சு, அது கட் பண்ணி வச்சுக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க கொஞ்சோண்டு. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கத்தி கட் பண்ணி வச்சோம்ல அந்த முட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு நான் முட்டை ஆட் பண்ணுறேன். நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உள்ளே வைக்கிற ம முட்டை மசாலா ரெடி. நாம் இப்போ வந்து சமோசாவுக்கு ரெடி பண்ணுறது பார்க்கலாம். மாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி பிசைந்து ஊற வச்சுருந்தேன். இது நல்லா வந்து உருட்டி எடுத்துடலாம். ஒரு நீள வாக்கில் உருட்டிக்கோங்க. நல்லா நீள வாக்கில் பெரட்டுங்க. நல்லா உருட்டி எடுங்க.
இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டிட்டா அது வந்து நாங்கள் நம்ம வந்து சமோசாவுக்கு மூணு இது மடிப்புக்கு கரெக்டாக இருக்கும். சைடில் நீங்கள் பீஸ் எதாக இருந்தால் கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா முக்கோண வடிவில் நம்ம வந்து இப்போ உருட்டிடலாம். இந்தமாரி மூணு முக்கோணமாக உருட்டிட்டு அது உள்ளே வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ முட்டை மசாலா செய்தோம்ல, அந்த முட்டை மசாலா வந்து உள்ளே வச்சுக்கலாம். இந்த பாருங்க, முட்டை மசாலா உள்ளே வைக்கிறேன். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும் பசங்களுக்கு. கூட வந்து கார்னு பட்டாணி போட்டிருக்கிறதால பசங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆ என்னப்பா இருக்கா இல்லையா பார்க்குறேன்.
இது க்ளோஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மைதா மாவில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு கம்மு மாரி இருக்கும். அது மாவு தான், அதனால ஒன்றும் ஆகாது. மைதா மாவில் கொஞ்சம் கம் தண்ணி வச்சுட்டோன்னா இந்தமாரி நம்ம வந்து டிப் பண்ணுற போது ஓப்பன் ஆகாது.
கம்மு.
அதனால் அது வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். மாவு வச்சு தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். இதுமாரி ப்ரெஸ் பண்ணி வச்சிடுங்க. இப்போ வந்து எண்ணெயை அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் இதை நம்ம போடலாம். போட்டு எடுத்துட்டா நல்லா சுவையான சமோசா ரெடி. வாங்க போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, இது போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் ஆகுது பாருங்கள். இதுமாரி நல்லா ப்ரௌன் ஆனால் தான் நல்லா வெந்திருக்கும் மாவு, இல்லைன்னா வெந்திருக்காது. நீங்கள் நிறைய மைதா மாவில் பார்த்துருப்பீங்க, ஆனால் இது கோதுமை மாவில் சமோசான்றப்போ கொஞ்சம் பசங்களுக்கு த தைரியமாக கொடுக்கலாம், பயப்பட தேவையில்ல. இது பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சமோசா, முட்டை மசாலா சமோசா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸ் வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.